இதுவரை காலமும் இல்லாத வகையில 23 கட்சிகளும் 21 சுயேட்சை குழுக்களும் இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் இன்று. வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் இன்றைய தினம் வந்து இடம்பெற்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில வந்து இலங்கையில வந்து 225 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான போட்டியாகத்தான் இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது. அதோட வந்து இந்த 225 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 196 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்கள் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் செல்வதாக காலங்காலமாக இருக்கப்பட்டு வருகின்றது. அதோட வந்து தேசிய பட்டியலினூடாக 29 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டு மொத்தமாக 196 மற்றது 29 பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து 225 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இலங்கையில் அதாவது வந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த உள்ளார்கள். அந்த வகையில் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில யாழ் மாவட்டம் மற்றது கிளிநொச்சி மாவட்டம் உட்பட 23 கட்சிகளும் 21 சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றனர். அதாவது வந்து இதுவரை காலமும் இல்லாத வகையில இந்த கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றது. நீங்கள் யாவரும் அறிந்திருப்பீர்கள். இதுல பல பேர் வந்து தெரிந்து கொண்டு, அதாவது வந்து நாங்கள் தோல்வி அடைவோம் என தெரிந்து கொண்டும் இந்த தேர்தலில் முகம் கொடுத்திருக்கின்றார்கள். என்ன காரணத்துக்காக அவர்கள் அப்படி இறங்கினார்கள் என்று தெரியவில்லை. வெறும் 6 ஆசனங்களுக்காகத்தான் இந்த போட்டியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த 6 ஆசனங்களை பொறுத்தவரையில கடந்த கால பாராளுமன்றங்களில், அதாவது வந்து கடந்த கால பாராளுமன்ற தேர்தலில் வந்து யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களை உள்ளடக்கியதாக 7 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. இந்த முறை வந்து 6 ஆசனங்களாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலானது யாழ் மாவட்ட மக்களுக்கு ஒரு சவாலான பாராளுமன்ற தேர்தலாக இருக்கப்படுகின்றது. காரணம் என்னன்னு சொன்னால், தற்போதைய ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும், என்ன சொல்றது, மாற்றத்துக்காக வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர். உண்மையில் நல்ல ஒரு மாற்றத்துக்காக அவர் தனது பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய கட்சி சார்பாக இந்த முறை வந்து யாழ் மாவட்டத்தில் வந்து ஒரு ஆசனமோ அல்லது 2 ஆசனமோ கிடைக்கப்பெறும் என்று எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வாக்குகள் எல்லாம் அளிக்கப்பட்டு தற்போது வந்து வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் சென்ட்ரல் காலேஜ், அதாவது வந்து யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு வாக்குப்பட்டிகள் எல்லாம் வருகை தந்திருக்கிறதை நீங்கள் இப்போ காணொலியூடாக பார்த்து கொண்டிருப்பீங்கள். குறிப்பாக தீவக பகுதிகளில் பெறப்பட்ட வாக்குப்பட்டிகளை வந்து உலங்கு வானூர்தி மூலாக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கள். இது தொடர்பாக மற்றும் பல விடயங்களை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும் என்றால், அதாவது வந்து இந்த தேர்தல் கள நிலவரம் தொடர்பான பல விடயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால் எங்களோட யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. முதற்கட்டமாக அதாவது வந்து தபால் மூல வாக்களிப்புக்கான புள்ளி விவரங்கள் வந்து எண்ணப்பட இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். எங்களோட காணொலியை வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தடுத்து யார் யார் எத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சுயேட்சை குழுக்கள், கட்சிகள் என்று பலதரப்பட்ட குழுக்கள் வந்து என்னென்ன வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெரியப்படுத்துவதற்கு ஆவலாக இருக்கின்றோம். எங்களோட காணொளிகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.